கல்லூரி மாணவர்களின் ஆராய்ச்சி திறன்களை மேம்படுத்தும் விதமாக கோவை ரத்னம் கல்லூரி வளாகத்தில் புதிய ஆய்வகக் கூடம் திறக்கப்பட்டது. இளம் தலைமுறை கல்லூரி மாணவர்களின் திறன்களை வளர்க்கும் விதமாக கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்னம் கல்விக் குழுமத்தின் சார்பாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவர்களின் ஆராய்ச்சி திறன்களை மேம்படுத்தும் விதமாக ரத்னம் கல்லூரி வளாகத்தில் புதிய ஆராய்ச்சி கூடம் துவங்கப்பட்டது. ரத்னம் கல்வி குழுமங்களின் தலைவர் முனைவர் மதன் ஏ செந்தில் தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் செயலாளர் முனைவர் மாணிக்கம், துணைத் தலைவர் முனைவர் நாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அண்ணா பல்கலைக்கழக ஆராய்ச்சித்துறை இயக்குனர் முனைவர் சி உமாராணி கலந்து கொண்டு ரத்னம் ஆராய்ச்சி கூடத்தை திறந்து வைத்தார்.
இன்னைக்கு ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் ஒரு முக்கியமான நாள். ரிசர்ச் ஹப் அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டியை இனாகிரேட் பண்ணியிருக்கோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டினது. நிறையா ப்ராஜெக்ட்ஸ் இந்த விஷயங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் லான்ச் பண்ணணும்னு இருந்தோம். அதுக்கு ஒரு அருமையான சீஃப் கெஸ்ட் வந்து இன்னைக்கு உமாராணி ma'am from Anna University, director research. இன்னைக்கு அவங்க தான் அதை லான்ச் பண்ணாங்க. ரிசர்ச் ஹப்பில் எங்களுக்கு நிறையா ப்ராஜெக்ட்ஸ் இப்போயே ஆன்கோயிங்கில் இருக்குது.